ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு குவைத்தி வெளிநாட்டவர்களை டார்கெட் பண்ணியே வழிப்பறி சம்பவம், திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு. அவர் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் கத்தாமாவா வீட்டு வேலைக்கு வந்தவங்க வீட்டு வேலை மட்டும்தான் இனிமேல் பார்க்க முடியும், உங்களுக்கான டைம் முடிஞ்சு போச்சு. அது சம்பந்தமான முக்கியமான அறிவிப்பை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தினுடைய மன்னர் குறித்து எந்த ஒரு தகவலையும், தவறான தகவலாக இருந்தாலும் சரி, மன்னர் குறித்து வெளிநாட்டவர்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவிடாதீங்க. 2 வருஷத்துக்கு மேலே ஜெயில் தண்டனை கிடைக்கும். அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மன்னர் ஆளக்கூடிய ஒரு ஆட்சி முறையை கொண்ட ஒரு நாடு. நம்ம இந்திய நாடு மாதிரி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கு பிறகு அந்த மாதிரியான ஒரு நாடு கிடையாது. இங்கே மன்னரினுடைய சேவைகள் அப்படிங்கிறது ஒரு வரையறைக்குட்பட்டு அவர்கள் சொல்கிறது தான் இங்கே வந்து சட்டமாக வந்து பிறப்பிக்கப்படும். ஸோ அந்த சட்டங்கள் குறித்தோ அல்லது குவைத்தினுடைய அரசு அதிகாரிகள் குறித்தோ குவைத் அரசாங்கங்கள் குறித்தோ எந்த ஒரு தகவலையும் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து கருத்துக்களாக வந்து பதிவிட வேணாம். வெளிநாட்டவர்கள் குறிப்பாக பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃபே வந்து முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு நபர் வந்து எக்ஸ், அதாவது ட்விட்டர் பக்கத்தில் இந்த மாதிரி மன்னர் குறித்து தவறான தகவல்களை, அதே போல் இப்போ ஆட்சி நடக்கக்கூடிய இந்த விதமே சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா தகவலை வந்து போட்டு ஒரு எக்ஸ் தளத்தில் வந்து போட்டிருந்தாங்க. அந்த தகவலின் அடிப்படையில் அவருக்கு 2 வருட சிறை தண்டனை குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு குவைத்தில் இருக்கிறது தான் நல்லது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களும் சேஃபாக இருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த செய்தியை வந்து தெரியப்படுத்துங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் public authority for man power வந்து குவைத்திற்கு கத்தாமாக்களாக டொமஸ்டிக் ஒர்க்கராக வேலைக்கு வந்தவங்க ப்ரைவேட் செக்டாருக்கு மாறக்கூடிய வகையில் விசா நம்பர் 20லேருந்து விசா நம்பர் 18க்கு மாறுவதற்கு ஒரு சர்க்குலர் வந்து போட்டிருந்தாங்க. அதனுடைய டைமிங் பார்த்திங்கன்னா எப்போ அப்படின்னா ஜூலை 14ஆம் தேதியிலேருந்து இந்த மாதம் செப்டம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனுடைய டேட் வந்து இன்னையோட முடிவடைஞ்சிருச்சு. இனிமேல் புதிதாக யாரும் வந்து கத்தாமாவாக இருக்கிறவங்க ப்ரைவேட் செக்டாருக்கு வந்து மாற முடியாது அப்படின்ட்டு அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 3 மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 60,000 வெளிநாட்டவர்கள் கத்தாமாவாக இருக்கிறவங்க ப்ரைவேட் செக்டாருக்கு மாறுவதற்கு வந்து விண்ணப்பங்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. அவர்களுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் ப்ரைவேட் செக்டாருக்கு மாறுவதற்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய பல இடங்களில் வெளிநாட்டவர்களை மட்டுமே குறிவைத்து ஒரு மிகப்பெரிய வழிப்பறியில் ஒரு குவைத்தி குடிமகனே வந்து ஈடுபட்டிருக்காரு. அவர் கையில் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு குறிப்பாக டெலிவரி டிரைவர்களாக வரக்கூடியவங்க ஒரு டெலிவரியை கொடுத்துட்டு துட்டோடு வரும்பொழுது அவர்களை மடக்கி பிடிச்சி அவர்கள்ட்ட உன்னைய சுற்றுவேன், ஒழுங்காக உன்ட்ட இருக்கக்கூடிய துட்டை கொடு, நீ ஏடிஎம்மில் எவ்வளோ வச்சுருந்தாலும் அதையும் கொடு அப்படின்னு சொல்லி அந்த நபரை மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய வேலைகளில் வந்து ஈடுபட்டிருந்திருக்காரு. கடந்த 2 மாதமாக இந்த சம்பவங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டவர்களுக்கு பிரச்சனையாக வந்து குவைத்தில் இருந்திருக்கு. தற்பொழுது அந்த குவைத்தி குடிமகனை குவைத்தினுடைய போலீஸ் வந்து கைது செய்திருக்காங்க. குவைத் அரசாங்கம் தற்பொழுது இந்த மாதிரி குவைத்தியில் யார் செஞ்சாலும் குவைத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு தான், அந்த மாதிரியான நபர்கள் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.